இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் யோவான் 13ஆம் அதிகாரம் 21ஆம் திருவசனம். இயேசு உள்ளம் கலங்கியவராய், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என உறுதியாக உங்களுக்குச் சொல்லுகிறேன் என்றார். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் எலிசியூசிடம் நமக்காக ஆண்டவரிடம் பரிந்து பேச ஜெபித்துக் கொள்வோம். ஒவ்வொரு நாளும் நம் Rosary Prayers குடும்பத்தில் உள்ள அனைவருக்காகவும் உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும் ஜெபிக்கின்றேன். இரக்கத்தின் காலமான இந்த தவக்காலத்தில் நிச்சயம் இயேசு கிறிஸ்து உங்கள் வேண்டுதல்களை எல்லாம் கேட்டு அவற்றை வாய்க்க செய்வார். உங்களால் எத்தனை முடியுமோ அத்தனை சிலுவை பாதையை தினமும் செய்து ஒப்புக்கொடுங்கள். அது மிகவும் நல்லது நண்பர்களே. இன்றைய வசனம் எந்த தலைப்பின் கீழ் உள்ளது என்றால், இயேசுவும் அவரை காட்டிக் கொடுப்பவனும் என்ற தலைப்பின் கீழ் உள்ளது. அன்று தீவிரவாதியான யூதாஸ் 30 வெள்ளிக்காசுக்காக இயேசுவை காட்டிக் கொடுத்தான். அதை இயேசுவும் முன்பே நன்கு அறிந்திருந்தார். அதனால்தான் உள்ளம் கலங்கி கூறுகிறார், உங்களுள் ஒருவன் என்னை காட்டிக் கொடுப்பான் என்று. உடனே அப்போஸ்தலர்கள், யாரை பற்றி கூறுகிறீர் ஆண்டவரே, அவன் யார் என்று கேட்டனர். இயேசு, நான் யாருக்கு அப்பத்துண்டை தோய்த்து கொடுக்கின்றேனோ அவன்தான் என்றார். யூதாசிடம், நீ செய்ய வேண்டியதை செய் என்கிறார். இவை அனைத்தும் இறுதி இரா உணவின் போது நடக்கின்றது நண்பர்களே. இதே போல் இன்றும் கூட நாம் செய்கிற பல செயல்களால், நாம் பேசுகிற பல கெட்ட வார்த்தைகளால் இயேசுவின் உள்ளம் கலங்கி நிற்கின்றது. கொஞ்சம் பொறுமையாயிருங்கள். இருக்க முடியாதா நம்மால்? சிந்தித்து பாருங்கள். இருக்க முடியவில்லையே. நம்மால் பிள்ளைகளிடம் கூட பொறுமையாய் இருக்க முடியவில்லை. குடும்பத்தாரிடம், வேலை செய்யும் இடத்தில், நம்மிடம் வேலை செய்வோரிடம் கொடுமையாக நடந்து கொள்கிறோம். மனதில் அகங்காரத்தை வைத்துக்கொண்டு பல நாட்களாக பேசாமல் இருக்கின்றோமே பலரிடம். இப்படி நாம் கிறிஸ்துவ நிலையிலிருந்து தவறி செய்யும் ஒவ்வொரு தவறும் காரியமும் சொல்லும் பேச்சும் இயேசுவை காட்டிக் கொடுப்பது போலதானே? என்ன சொல்லுகிறீர்கள்? அப்படி சிந்தித்துப் பாருங்கள். இனி ஒரு முறை கூட யாரிடமும் கடுமையாக நடந்து கொள்ள மாட்டீர்கள்.
மன்னித்து நடத்துவீர்கள். என்னைத்தானே அப்படி மோசமாய் நடத்துகிறார்கள் சகோதரி என்று சொல்லுகிறீர்களா? யோசிக்கிறீர்களா? இயேசுவிடமே விட்டுவிடுங்கள், அவர் பார்த்து கொள்வார். இயேசுவிடம் அவரின் சிலுவையோடு சேர்த்து அணைத்து விடுங்கள், அடித்து விடுங்கள். அனைத்தையும் சரி செய்வார் நம் சிலுவைநாதர். நொறுங்கிய உங்கள் உள்ளங்களுக்கு மருந்தாகுவார். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உமது உள்ளம் கலங்கும்படியான ஒரு செயலையும் இனி நான் செய்யாமல் இருக்க உறுதியெடுக்கின்றேன். உமது அன்பை, எளிய வாழ்வை, போதனையை, சிலுவையில் நீர் பட்ட அவஸ்தைகளை நினைக்கும்போது எனக்கு மற்றவர்கள் செய்யும் தீங்கினை பொறுமையுடன் கையாண்டு வாழ என் ஆன்மாவை இந்த தவக்காலத்திலே தயார்படுத்துகின்றேன். உதவும் இயேசுவே. ஒருபோதும் எனது செயல்களால் யூதாசை போல உம்மை காட்டிக் கொடுக்காதவனாக வாழ ஆசைப்படுகின்றேன். ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.